இனிய காலை வணக்கம். Sivan cook சேனலில் இன்று ஒரு எல்லா மரக்கறியும் போட்டு நல்ல ஒரு புளிக்குழம்பு புளிக்குழம்பு எல்லா மரக்கறியும் போட்டு புளிக்குழம்பு வாடிக்கையாக செய்கிற மாதிரி தான் வழியாக காட்டுறோம் பாருங்கள். இது வந்து சின்ன தக்காளி பழம், உருளைக்கிழங்கு, சிவப்பு கறி மிளகாய், வெள்ளைக்கோவா, பைத்தங்காய். இதில் வந்து வெங்காயம், ரெண்டு விதமான வெங்காயம், பச்சை மிளகாய், உள்ளியின் போட்டுனேன். அடுத்தது வெள்ளைக்கறி மிளகாய், இது அந்த பச்சைக்காய். சரியா? இதுதான் இன்றைக்கு தயாரிக்க போகிறோம். இதில் வந்து இதில் வந்து முதல் இருக்க நான் சமைச்ச நான் சட்டியை வந்து சில சிலர் நீங்கள் எல்லாரும் வந்து அதில் சட்டி மாற்றுங்கண்டு கேட்டிருந்தீங்க. இது வந்து புதுச்சட்டி, இது வந்து பழைய சட்டி. அதே மாதிரி வேறு சட்டி ஒன்று வச்சுக்கிறேன் பாருங்கள். சட்டி மாற்றி விட்டு நீங்கள் கேட்டதுக்கு இணங்கி நான் மாற்றிட்டேன். நல்ல ஒரு சட்டப்படியான முழு மரக்கறியும் போட்டு ஒரு புளிக்குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு நான் காட்டுறேன் பாருங்க. இதுக்கு வந்து எண்ணெய் வந்து நாங்கள் ஒலிவெண்ணெய் விடுவோம். ஒலிவ ஒலிவெண்ணெய் நல்லா இருக்கும். சரியா? இந்த ஒலிவெண்ணெயில் உங்களுக்கு தேவையான அளவு விடுங்கோ. ஓகே, ஒலிவெண்ணெயில் இதுக்கு முதல் போடுவது பச்சை மிளகாய், பெருஞ்சீரகம், இந்த உள்ளி, பச்சை மிளகாய், வெங்காயம் முதல். சரியா? இதை போட்டு வதக்குங்கோ. அடுத்தது நாங்கள் போட வேண்டியது வெங்காயம் எல்லாம் போட்டுட்டோம். வெங்காயம் முழுக்க போட்டாச்சு, வதங்கி வந்துட்டுது. இது வந்து எல்லா மரக்கறியும் போட்டு சூப்பரான கறி. எப்படி என்று சொன்னால், என்னிடம் இன்றைக்கு வியாழக்கிழமை அன்று, அந்த வியாழக்கிழமை அன்று என் ஃப்ரெண்டு இது பெருஞ்சீரகம், வெந்தயம், சாரி சின்ன சீரகம் மூண்டையும் போட்டாச்சு. சரியா? மூணு போட்டேன். வெந்தயம், பெருஞ்சீரகம், சின்ன சீரகம், கருவேப்பிலை. ஓகே, இனி அடுத்தது உருளைக்கிழங்கு. இது கொஞ்சம் சாடையாக வதங்கி வரும். இது கொஞ்சம் வதங்கி வந்து வரட்டுக்கும். இது வந்து இன்றைக்கு ஏன் திடீரெண்டு மரக்கறி எல்லா மரக்கறியும் போட்டு ஒரு புளிக்குழம்பு வைக்கணும்னு கேட்டீங்கன்னா, இன்றைக்கு வியாழக்கிழமை லீவு. அப்போ ஒரு ஃப்ரெண்டு சொன்னார், இன்றைக்கு விருந்துக்கு ஆக்கள் விருந்தம், எனக்கு கொஞ்சம் குறைஞ்ச செலவில் கறி வேணும். அப்படி என்றால் இறைச்சி கறி வைக்கல, ஆட்டிறைச்சி கறிவில் மீன் கறிகள் வேறு வேறு கறிகளுக்கு எல்லாம் காசு கூட முடியும். அவர் குறைஞ்ச காசுக்கு கறி வேணும் என்று கேட்டபடினால முழு மரக்கறி மரக்கறியும் வதக்கி ஒரு புளிக்குழம்பு சட்டப்படியான கறி செய்து காட்டுறோம் பாருங்கள். இதனுடைய ப்ரைஸ் வந்து நான் அவருக்கு எழுபது பிராங்க் சொன்னேன். பத்து பேர் சாப்பிட்ற கறி பத்து பேருக்கு காணும். எழுபது பிராங்க் சொன்னேன். கொஞ்சம் கூட மாதிரி இருக்குது, குறைச்சி போடுங்கண்டார். சரி, நீங்கள் அறுபது பிராங்க் தாங்கோ, நான் சமைச்சுதான். ஆனா இந்த இது இவ்வளவு பொருட்கள் விலையும் வந்து கிட்டத்தட்ட இந்த பச்சைக்காய், வெள்ளைக்கறி மிளகாய், உருளைக்கிழங்கு, மற்றது வந்து இந்த சிவப்பு கறி மிளகாய், வெள்ளைக்கூவா, பைத்தங்காய், மற்றது இந்த சின்ன டொமாத்தோ, இவ்வளவு வந்து கிட்டத்தட்ட நான் கணக்கு போட்டு பார்த்தேன்னா ஒரு இருபது இருபத்தஞ்சு பிராங்குக்கு மேல வராது. புளி எல்லாம் போகுது. அப்ப கிட்டத்தட்ட சும்மா நிற்கிறோம் தானே, ஏன் விடுவான் ரெண்டு தான் டக்குண்டு ஐடியா பண்ணேன். இவ்வளோத்தையும் பொரிச்சு குழம்பு வச்சு கொடுத்தா மட்டும் அறுபது பிராங்கு. எண்ணெய் கிண்ணெய் எல்லாம் பார்த்தோம் கிட்டத்தட்ட முப்பது பிராங்க் முடியுது. சும்மா நிற்கிறேன் நான். செய்கிற முறை வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது நிமிஷமும் தேவையில்லை. டக்குன்னு இந்த கறி இருந்தாச்சு. இந்த முப்பது பிராங்க் நான் உழைச்சிட்டேன். இப்படித்தான் சம்பாதிக்கிறது. வீட்டில் வந்து நீங்கள் அயண்டக்கடாக நேரம் கிடைச்சிட்டேன்னு சொல்லி நித்திர கொண்டீங்களா இருந்தால் உண்மையில உழைக்க முடியாது. இது குறைஞ்ச செலவில் நிறைஞ்ச கறி, தரமா இருக்கும், சாப்பிடும்போது ருசியாகவும் இருக்கும். எதை சமைச்சாலும் நீங்கள் உப்பு புளி ருசி பார்த்து சரியா இறக்கிறதான் கறியினுடைய மகிமை. இல்லையென்றால் அது க கறி வந்து புழைச்சி போயிடும். அப்ப அதுக்கேற்ற மாதிரி எதை எதை முன்னுக்கு போடணும், எதை எதை பின்னுக்கு போடணும் தெரியணும். இப்ப வந்து ஆஹ் வெளிநாட்டுல இப்படி சம்பாதிக்கிறோம். நான் வெளிநாட்டுல இருக்கிறேன், லீவு கிடைச்சிட்டு நான் லீவு கிடைச்சிட்டு நெத்திர கொண்டு வச்சாலுங்க இந்த முப்பது பிராங்க் உங்களுக்கு கிடைக்காது. இலங்கை காசு கணக்கு பார்த்தோம்னா நியாயமான காசு. பத்து பிராங்கன்னு சொன்னா மூவாயிரத்தி அஞ்சூறு ரூபா. அப்ப கிட்டத்தட்ட இன்றைக்கு கறி முப்பது பிராங்கன்றைக்குள்ள உங்களுக்கு தெரியும் அவ்வளவு வருமாண்டு. அப்ப அப்படித்தான் உழைக்கணுமா? கற்றுக் கொடுக்குறேன், நீங்களும் கற்றுக்கொள்ளுங்கள். பைத்தங்காய் அடுத்த கட்டம் பைத்தங்காய் போடுறோம் பாருங்க. பைத்தங்காய் ஒவ்வொன்று ஒன்றா பைத்தங்காய் கொஞ்சம் அவியணும், மற்ற எல்லாம் பிரச்சனை இல்லை. இது பொரிஞ்சு வந்துட்டு இனி இந்த சிவப்பு கறி மிளகாயும் கோவாவும் ஒரு இடம் இதை ஒரு ஒரு சட்டியில் இறக்கி வச்சுட்டு அடுத்த தக்காளி பழம். ஸோ இப்போ கொஞ்சம் கொஞ்சம் ஹீட் வந்துட்டு இனி இந்த காயை கொட்டு இது டக்குன்னு போட்டால் கரைஞ்சி போகண்டாக்கா தான் லேட்டாக கொட்டுறேன்னா.
ஓகே, இவரை இங்கே அரைக்கி விட்டுட்டு இனி இதை நாங்கள் ஆக நிறைய நேரம் விட்டோம்னா எல்லாம் கரைஞ்சி போயிடும். இனி இவருக்கு ஒரு சட்டி வச்சு சோசு காய்ச்சுவோம். கொஞ்சம் எண்ணெய், இந்த எண்ணெய் விடுவோம், சூரியகாந்தி. ஓகே, எண்ணெயை விட்டுட்டு தேங்காய் பாலும் பசுப்பாலும் விட்டு கலந்து வச்சுக்கிறோம். இதை நல்லா கொதிச்சு வத்தி எடுக்கணும் இவரை. சரியா?
பாருங்க, இப்போ நான் வந்து பால், தேங்காய் பால், பசுப்பால் எல்லாம் விட்டு இப்படி எண்ணெய் புறக்கிற மாதிரி எடுத்துட்டேன். சரியா? இதுக்கெல்லாம் வந்து இப்படி இப்படி கறி வச்சு எடுத்தீங்கன்னா ரெண்டு மூணு நாளைக்கு ஃப்ரிட்ஜுக்கு இருக்கும். ஏனென்றால் பாலினுடைய அந்த இது போய் வெண்ணெயா மாறும். வெண்ணெய் இதுக்குள்ள போடுறது நீ இந்த எண்ணெய்க்குள்ள கொஞ்சம் தூளை போட்டீங்கன்னா டக்குன்னு பொரியும். சரியா? தூள் வேண்டிய அளவு போடுங்க உரைப்புக்கு. மற்றது வந்து மஞ்சள் பவுடர், மற்றது பெருஞ்சீரகம், சின்ன சீரகம் எல்லாம் போட்டு வறுத்து அரைச்சி வச்சுக்கிறோம். இந்த இது அதையும் போடுங்க கொஞ்சம். அதையும் போட்டு சடையா இப்படி இப்படி எடுத்தீங்கன்னா பிரட்டினீங்கன்னா இந்த எண்ணெயில வந்து இந்த தூள் சாடையா பொரியும். பொரிஞ்சா அந்த தூள் வாசனை இல்லாம போகும். சரியா? இதுக்கு பிறகு நாங்கள் தண்ணி விடணும். ஏன் தண்ணி விட்டோம்னு சொன்னா கரையும் பாருங்க இப்படி. இனி வந்து அந்த பால் வெண்ணையா மாறிட்டு அப்ப இந்த கறி வந்து பழுது விடாது. சரியா? இந்தியாவில வடிவா பிரட்டி கணக்கா எல்லாம் வச்சுக்கிறோம். இதுக்கு தான் சோஸ் விட்டு கொதிக்க விட்டோம்னா அப்படியே சரியா இருப்பேன். இனி இதுக்குள்ள விட வேண்டியது புளி. புளி கொஞ்சம் இது கொதிச்சு வரைக்கும் நீங்க விடுவோம். இந்த கொதிச்சு வருது பாருங்க, புளி ரெடியா இருக்கா? புளியை கொஞ்சம் கொஞ்சமா ஊற்றுவோம். ஏன்னா டக்குன்னு விட்டீங்கன்னா திரஞ்சு போயிடும்.
அன்பான உறவுகளை பாருங்கள், sivan cook சேனலில் சட்டப்படியான சோஸ் ஒன்று தயாரிச்சுக்கிறேன். இந்த சோஸை நாங்கள் இனி எங்கே ஊற்றணும்னா, இந்த மரக்கறி இருக்குதானே, இதெல்லாம் சரியா ரெண்டாச்சு. சோஸும் வந்துட்டுது. இவரை திறந்து பார்ப்போம். சாறு தான் இதுதான். அந்த இதெல்லாம் வச்ச எல்லா மரக்கறியும் போட்டு எண்ணெயில வதக்கிட்டு ஒரு குழம்பு. சரியா? இப்ப வந்து இதுல வேலை முடிஞ்சு வந்துட்டு இனி இதுக்குள்ள என்ன செய்யணும்னால், இவரை இந்த இந்த காய்ச்சின சோஸ் இருக்கு தானே, இப்படி காய்ச்சி ஊத்துனீங்கன்னா கடைசி வந்தாலும் கறி ரெண்டு மூணு நாளைக்கு இருப்பேன். இதை இதுக்குள்ள ஊத்தி கறி முடிந்து விட்டது. பாருங்கள், சூப்பரான கறி. அழகா பாருங்கள், கறி இந்த அழகா பாருங்கள் எப்படி இருக்குண்டு பார்த்தீங்களா? சூப்பர் கறி. இந்த கறியை இப்ப நான் எடுத்துட்டு போய் அவர்கள் கேட்ட இடத்துல கொடுக்கணும். கொடுத்திருந்தால் எனக்கு அறுபது பிராங்க கொடுப்பார்கள். என்னுடைய உழைப்பு என்று சரி. ஓகே, இந்த லீவு நாளில் சும்மா வீட்டை நின்று சும்மா வேஸ்ட் ஆகுறத விட இப்படி இதே மாதிரி நீங்களும் திங்க் பண்ணி நீங்களும் யோசிச்சு இப்படி ஒரு கறியை வைத்து கொடுத்து காசு சம்பாதியுங்கள். குறைஞ்ச செலவில் நல்ல அழகான கறி பாருங்கள். இதுதான் மரக்கறி, முழு மரக்கறியும் போட்டு புளிக்குழம்பு. மரக்கறி எண்ணெயில தாளிச்சு புளிக்குழம்பு நல்ல அழகா இருக்கா இல்லையான்னு பாருங்க. பார்த்தா நீங்க எனக்கு என்ன கொடுக்கணும்னா அதை நீங்க புரிஞ்சு கொள்ளுங்க. ஓகே அன்பான மக்களை, sivan cook சேனலில் தர வேண்டியதை தந்துருங்கள். இடைவெளியெல்லாம் பார்த்தீங்கன்னா தான் நான் இப்படி கறி உங்களுக்கு வச்சு காட்டுவேன். ஓகே அன்பான உறவுகளே, sivan cook சேனலில் இன்று ஒரு ஓர்டருக்கு எல்லா மரக்கறியும் போட்டு உடையா செய்து கொடுக்கறதுக்கு எடுத்துட்டு போக போறேன். இவ்வளவு நேரம் சமைச்சு எடுத்த கறியை நான் உங்களுக்கு சாப்பிட்டு காட்டுறேன் பாருங்கள். இதுதான் அந்த கறி. சரியா? சட்டப்படி டெஸ்ட் பண்ணி போட்டு தான் கொடுக்கணும், உப்பு புளி பார்க்கணும். அப்ப நான் சாப்பிட்டு பார்த்துட்டு கொண்டு போய் கொடுக்குறேன். வேற லெவல். நீ பார்த்தீங்கன்னா எவ்வளோ மிளகறி போட்டு இதான் அவங்களுக்கு எடுத்த கறி கொண்டை கொடுக்க போறேன்.